வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோவில் ஒரு பயனுள்ள தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த அடுப்பு வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த ஒரு அடுப்பு, அடுப்பு இல்லை தோசைக்கல், ஓகேவா? அந்த தோசைக்கல்லை வந்து எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணி இதில் வந்து நாங்கள் விதவிதமாக பெரிய dosa, சின்ன dosa, பொடி dosa, barota, கொத்து barota எல்லாமே இதில் தான் போட்டோம். அதுக்கு முன்னாடி இது இப்படி தான் இருந்தது. இதை எப்படி நாங்கள் வந்து க்ளீன் பண்ணோம்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கீழே வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு கல் சூடானதுக்கப்புறம் நல்லா கல் உப்பு வச்சு செங்கல் வச்சு நல்லா தேய்ச்சி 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 அதில் இருக்கிற அந்த துருக்கரை எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டோம். ஸோ எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து அதை கல்லை பழகுனதுக்கு அப்புறமா தான் செய்யணும். ஒரே ஒரு dosa மட்டும் தான் வேஸ்ட் ஆச்சு. ஆனால் அது எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு dosa மட்டும் கல் ரெடி பண்ணதுக்கப்புறம் அது செஞ்சால் சரியாக வராதுன்னு அதை தூக்கி போட்டுட்டு திரும்பியும் வந்து ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் இதுலேயும் ஒரு கருத்து சொல்கிறேன். என்னென்னா, இந்த கல் வந்து அழுக்காக இருக்கா, யூஸ் பண்ணாத நிலமையில இருக்கா, இதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்பும். நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதோ ஒரு கஷ்டம் இல்லை ஏதோ ஒரு ஆபத்து நம்ம வாழ்க்கையில் வந்துட்டால் நம்மளும் அந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகிட்டோம். ஸோ அதை திரும்பியும் சரி பண்ணி தூசி தட்டி அதை பயனுள்ளதாக மாற்றுறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த தோசைக்கல் மாதிரி சரி பண்ணிவிட்டு லைஃப்பை ரொம்ப பயனுள்ளதாக வந்து நம்ம மாற்றுவோம். எப்படி பாயிண்ட்டு? ஓகே. ஸோ தோசைக்கல்லை வந்து சில மணி நேர போராட்டம், சில மணி நேரம்லாம் இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளவே நாங்கள் வந்து இந்த மாவுலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து இதெல்லாமே பண்ண ஆரம்பித்தோமா. அதனால் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ அதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அழகான வயல்வெளியில் குடும்பமாக சின்ன பசங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஸோ இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருந்தது. வீட்டிலலாம் dosa ஊற்றணுன்னா அவ்வளோ கடுப்பாக இருக்கும். என்னடா எத்தனை dosa வேணும் முன்னாடியே கேட்டு போயிடுவோம். ஆனால் இந்த கல்லில் dosa செய்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. இதுதான் ஃபஸ்ட்டு dosa. அதை எடுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 கல் dosa செஞ்சுருந்தோம். ஏன்னா எல்லோரும் பயங்கர பசியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து பொடி dosa, நெய் dosa, வேறு என்ன dosa செஞ்சோம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். Thank you.